அன்பார்ந்த Astro Arichuvadi நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான் அருளாலும் முருகன் அவரவர்கள் குலதெய்வத்தின் ஆசிர்வாதத்தாலும் எல்லோரும் எல்லா வளமும் நலனும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டி எனது குலதெய்வத்தை பிரார்த்திக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வருஷ பலன்களை சொல்லும்போது வருஷ கிரகங்களான குரு, சனி, ராகு கேதுக்களை வைத்து சொல்ல இருக்கிறேன். மாதப்பலன் மாத கிரகங்களான சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இவைகளை ஆதாரமாக வைத்து சொல்லுகிறோம். தினப்பலன் சந்திரனை ஆதாரமாக வைத்து சொல்லுகிறோம். வருஷ பலனை சொல்லும்போது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பெயர்ச்சி ஜூன் ரெண்டு அன்று குரு மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு சென்று உச்சமடைகிறார். அதேபோல் வருஷ இறுதியில் டிசம்பர் அஞ்சாம் தேதி அன்று ராகு கும்பத்திலிருந்து மகரத்துக்கும் கேது சிம்மத்திலிருந்து கடகத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் மீன ராசியிலேயே வருஷம் முழுக்க சஞ்சரிக்கிறார். இதுவே இந்த வருடத்திற்கான வருஷ கிரகங்களின் சஞ்சாரம். இது ஒரு பொது பலன். அவரவர்கள் தசை புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். அன்பார்ந்த மீன ராசி, மீன லக்ன, புரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் பத்துக்குடையனுமான குரு வருஷ முதல் ஐந்து மாதத்தில் நாலாம் இடமான மிதுனத்தில் சஞ்சரிக்கிறார். சுபக்கிரகமான குரு கேந்திரத்தில் இருப்பது சாதகமில்லை. ஆனால் குரு பார்வை எட்டாம் இடமான துலாம், பத்தாம் இடமான தனுசு, பன்னெண்டாம் இடமான கும்பத்தில் விழுகிறது. இதுவரை நிலுவையில் இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஷேர் மார்க்கெட், இன்சூரன்ஸ், லாட்டரி போன்ற வகையில் கிடைக்கலாம். தொழில், வியாபார, உத்தியோக வகையில் மேன்மையே. உத்தியோகம் செய்யும் இடத்தில் உங்கள் செயல்திறனுக்கும் கடின உழைப்புக்குமான அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். வீட்டில் விருந்தினர்கள் வருகையாலும் விசேஷங்களாலும் கொண்டாட்டங்களாலும் விரயங்கள், அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் ஜூன் ரெண்டுக்கு பிறகு குரு பெயர்ச்சியாகி அஞ்சாம் இடமான கடகத்தில் உச்சமாகிறார். அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம், பதவி, குழந்தைகள் ஆகிய காரகத்துவங்கள் கொண்டது. எனவே மனமகிழ்ச்சி பெருகும், அதிர்ஷ்டம் மேம்படும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இருக்கும் குழந்தைகள் கல்வி கேள்விகளில் மேம்படுவர். அவர்களை நினைத்து பெருமிதம் அடைவீர்கள். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் வாய்ப்பு உண்டு. அஞ்சாம் இடம் ஏழாம் இடத்துக்கு பதினோராம் இடமாக வருவதால் கணவன் மனைவி உறவு பலப்படும். பிரிந்த கணவன் மனைவி இணைவர். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். கணவனானால் மனைவிக்கும், மனைவியானால் கணவனுக்கும் மேன்மை. குரு பார்வை கடகத்தில் இருந்து ஒன்பதாம் இடமான விருச்சிகம், பதினோராம் இடமான மகரம் உங்கள் ராசியான மீனத்திலும் அதில் இருக்கும் ஏழரை சனி மீதும் விழுவதால் ஜென்மச்சனியின் தாக்கம் வெகுவாக குறையும். தந்தையின் உடல்நிலையில் முன்னேற்றம் இருக்கும். தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கைக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஒத்துழைப்பர். உங்கள் ராசியில் ஏழரையில் ஜென்மச்சனியாக வருடம் முழுவதும் சனி இருக்கிறார். ஆனால் ஆறுதல் என்னவென்றால் உங்கள் ராசிக்கும் அதன் மீது இருக்கும் ஜென்மச்சனிக்கும் கிடைக்கும் குரு பார்வையால் ஏழரை சனியின் தாக்கம் வெகுவாக குறையும். உங்கள் மரியாதையும் சுய கௌரவமும் மேம்படும். பன்னெண்டு கூடையவர் ராசியில் இருப்பதால் வெளிநாட்டு பயணம், விரயங்கள், அலைச்சல்கள் இருக்கும். சனி பார்வை மூணாம் இடமான ரிஷபம், ஏழாம் இடமான கன்னி, பத்தாம் இடமான தனுசில் விழுகிறது. முயற்சிகள் வெற்றியாக மிக கடினமாக உழைக்க வேண்டும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் முரண்படலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். தொழில் வியாபார உத்தியோக வகையிலும் முன்னேற கடுமையாக முயற்சிக்க வேண்டும். பன்னெண்டில் இருக்கும் கும்பராகு வெளிநாட்டு பயணம், வெளிநாடு வாழ் உறவினர்கள், நண்பர்கள், வேற்றுமொழி வேற்று மதத்தினரின் ஆதரவு கிடைக்கச் செய்வார். ஆறில் இருக்கும் கேதுவும் கெடுக்கப் போவதில்லை. டிசம்பர் அஞ்சுக்கு பிறகு ஏற்படும் ராகு கேது பெயர்ச்சியும் ராகு பதினோராம் இடமான மகரத்துக்கும் கேது ஐந்தாம் இடமான கடகத்துக்கும் வருவது கேதுவால் சிறிது மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். ஜென்மச்சனி உங்களை கீழே தள்ள முனையும் போது குரு பார்வை தூக்கி நிறுத்துகிறது. எனவே வருஷ பிற்பகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகவும் நன்றாக இருக்கும். தட்சிணாமூர்த்தி வழிபாடும் சிவபெருமான் பைரவர் வழிபாடும் உங்களுக்கு மேன்மையை தரும். உங்கள் ராசியால் ஏற்படும் பிரச்சனைகள் தீர மகா பெரியவாளால் சொல்லப்பட்ட பீஜ மந்திரங்கள் ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் என்பதை தினமும் பதினோரு முறை ஜபித்து வர உங்களுக்கு மேன்மை கிடைக்கும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.